என் உயிரில் கலந்துள்ள அனைத்து உயிர்களுக்கும் அன்பான வணக்கம். இந்த பரவலான காலகட்டத்தில், இந்த வேகமான காலகட்டத்தில் மக்கள் எல்லாருமே வந்து இந்த மாமிசத்துல வந்து அடிமையாகி உடலையும் கெடுத்துக்கிறாங்க, மனசையும் கெடுத்துக்கிறாங்க, அந்த ஆன்மீக தன்மையும் கெடுத்துக்கிறாங்க, தெய்வீக தன்மையும் கெடுத்துக்கிறாங்க. அதேமாரி பல நோய்களையும் வந்து உண்டாக்கிறாங்க. இந்த வேகமான காலகட்டத்துல அது என்னதான் தருது, அந்த புலால் என்னதான் தருது, அதை வந்து ஒரு கொன்னு தின்னு ஒரு ஆடையோ இல்ல ஒரு கோழியோ இல்ல வேற பறவைகளோ அதை கொன்னு தின்னு சாப்பிட்டதால என்ன வருது, உங்களுக்கு என்ன நன்மை, இதுதாங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். நம்ம முன்னோர்கள், நம்ம சித்தர்கள், நம்ம அருளாளர்கள், நம்ம ஞானிகள் ஆரம்ப காலகட்டத்தில இருந்து சொல்லின்னு வர அடிப்படை விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த புலால் மறுத்தல் தான். இந்த புலால் மறுத்தலும் உயிர்கள் கொல்லாமை தான். இந்த ரெண்டு விஷயத்த அழுத்த திருத்தமா அந்த காலகட்டத்தில இருந்து இந்த காலகட்டம் வரைக்கும் அழுத்த திருத்தமா சொல்லின்னு வராங்கன்னா அப்ப அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கும்ல, அப்ப ஏதோ ஒரு உயிர்மனை இருக்கும்ல, அது ஏதோ ஒரு ஆன்மநேயம் இருக்கும்ல, அதை பத்தி தாங்க நான் இந்த பதிவுல பேச போறேன். அப்ப ஒரு ஆடாகட்டும், இல்ல ஒரு மாடாகட்டும், ஒரு கோழி ஆகட்டும், அதுக்கும் நமக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்கு பாத்தீங்கன்னா, அது வந்து உடல் அளவுல நம்மள வித்தியாசமா இருக்கலாம், இல்ல அறிவு அளவுல வித்தியாசமா இருக்கலாம், இல்ல மனதளவுல வித்தியாசமா இருக்கலாம், இல்ல வந்து அது தோற்றத்தளவுல வித்தியாசமா இருக்கலாம். இது போல பல வித்தியாசங்கள் அதுக்கும் நமக்கும் முரண்பாடு வேறுபாடுகள் நிறைய இருக்கு. அதால இப்ப நம்மளோட அது சிறுமையா இருக்கிறதுனால, நம்மளோட தாழ்ந்ததா இருக்கிறதுனால நம்ம வந்து அதை ஒண்ணு சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. அதை சாப்பிட்டு தான் நம்ம உயிர் வாழணும்னு அவசியம் கிடையாது. இப்ப அதை சாப்பிட்டாதான் நம்மளுக்கு உயிர் தங்கும், உயிர் இருக்கும், நம்ம நினைச்சு வாழ முடியும்னு வந்து கட்டாயமே கிடையாதுங்க. அது என்ன சட்டத்திட்டம்னு எழுதி வைக்கலையே. அப்ப அந்த உயிர்கள் நம்ம ஏன் கொல்றோம்? இதுதான் கேள்வி. இது நீங்க சிந்திக்கக்கூடிய விஷயம். அது ஏன் நம்ம கொல்றோம்? அப்ப என்ன காரணம்? அடிப்படை காரணம் பாத்தீங்கன்னா நம்ம நாக்கு ருசி. ஆரம்ப காலகட்டத்தில இருந்து நம்ம வந்து காட்டுவாசியா நம்ம வாழ்ற காலகட்டத்தில இருந்து இப்ப வரைக்குமே நம்ம வந்து அதை நம்ம வந்து பொசிச்சு ருசிச்சு சாப்பிடுறதுக்கு காரணம் என்னன்னா நாக்கு ருசி தாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப நீங்க ஒரு உயிரை கொல்றீங்க, ஒரு கோழியை கொல்றீங்க, அதை கொன்னு தின்னு ஒரு பச்சையா சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. அப்ப என்ன கலக்குறீங்க? அதுல மசாலா கலக்குறீங்க, உப்பு கலக்குறீங்க, மிளகாத்தூள் கலக்குறீங்க. இப்ப இதெல்லாம் கலந்து நீங்க சாப்பிடும் போதுதான் உங்களுக்கு வந்து அது ஒரு டேஸ்டா, அது வந்து நாக்குல வந்து ஒரு டேஸ்டா இருக்கு, அது வந்து நீங்க அதுல அடிக்ட் ஆகுறீங்க. ஒரு சிக்கனோ இல்ல ஒரு மட்டனோ வந்து அதுல நீங்க அடிக்ட் ஆகுறீங்க.
உண்மைதான்.
ஏன் அடிக்ட் ஆகுறீங்க? மசாலா. அப்ப பச்சையா நீங்க உங்களால சாப்பிட முடியல, அப்ப பச்சையா ஏத்துக்கல, அப்ப வந்து அது நமக்கான உணவு கிடையாது.
மசாலா.
அப்ப மசாலான்றது அது வந்து ஒரு இயற்கை தானியங்கள் தான். இப்ப வந்து நீங்க மிளகாகட்டும், இல்ல சீரகமாகட்டும், இல்ல தானியமாகட்டும், இல்ல கீரை வகைகளாகட்டும், இல்ல எந்த வந்து காய்கறிகளாகட்டும், எல்லாமே இயற்கை சார்ந்த இதுதான், உணவுகள் தான். அப்ப இதை தவிர்த்து ஒரு உயிரை நம்ம வந்து ஏன் கொல்றோம், ஏன் கொல்றோம்? அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப அந்த உடல்லையும் உயிர் இருக்கு, அப்ப இந்த உடல்லையும் உயிர் இருக்கு, அப்ப நீ நானும் ஒண்ணு தானே, அப்ப ஆடும் மனிதனும் ஒண்ணு தானே. இப்ப அறிவு அளவுல தான் டிஃப்ரெண்ட். இப்ப 5 அறிவு இருக்குன்றாங்க, 4 அறிவு இருக்குன்றாங்க, 3 அறிவு இருக்குன்றாங்க, 2 அறிவு இருக்குன்றாங்க, ஓர் அறிவு இருக்குன்றாங்க. அப்ப இதுக்கும் நமக்கு என்ன, இப்ப நமக்கு 6ஆம் அறிவு இருக்குன்றோம், சிந்திக்கக்கூடிய அறிவு இருக்குன்றோம்.
பகுத்தறிவு இருக்குன்றோம். அப்ப இதுக்கும் அதுக்கு என்ன டிஃபரெண்ட் இருக்கு? அப்ப சிந்திக்கக்கூடிய அறிவுல நம்ம என்ன யோசிக்கணும்? அப்ப அது ஒரு உயிர், அப்ப அதை நம்ம நேசிக்கணும், அதை நம்ம காதலிக்கணும். நம்ம உயிர் போலதானே அதுக்கும் வலிக்கும், நம்ம உயிர் போலதானே அதுக்கும் வாழ்க்கை இருக்கு, நம்ம உயிர் போலதானே அதுக்கும் துன்பம் இருக்கு. நமக்கு லைட்டா கத்தி எடுத்து கீச்சிட்டாலே, நமக்கு எப்படி பிளேட் எடுத்து கீச்சிட்டாலே நம்மளுக்கு வலிக்குது, ரத்தம் வருது, துடிக்குது. அப்ப அதுக்கு நமக்கு போலதானே அதுக்கும் இருக்கும்ன்ற அந்த உணர்வு ஏன் நம்மளுக்கு வரமாட்டேங்குது? ஏன் நம்ம சிந்திக்க மாட்டோம்? அந்த புரிதல் ஏன் வரமாட்டேங்குது? அப்ப இதுதானே நம்ம ஆரம்ப காலகட்டத்துல இருந்து மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், அருளாளர்கள்லாம் சொல்லி வந்த காரணமே தானங்க. உயிர்மை நேயத்தை கடைபிடிக்காம நம்ம இறைவன்ட்ட எப்படி நம்ம போக முடியும்? சிந்திச்சு பாருங்க. இறைவன் நம்மளை சேர்த்துப்பாரா? திருக்குறள்ல வந்து எத்தனையோ திருக்குறள் வந்து புலை கொலை தவிர்க்க வேண்டும்ட்டு வந்து எவ்வளவு எழுதியிருக்காரு. திருவருட்பாவுல இது வந்து அடிப்படை, நீ வந்து இதை தவிர்த்தாதான் நீ இறைவன்ட்ட போக முடியும்னு சொல்றாரு. புலையை தவிர்க்கணும், கொலையை தவிர்க்கணும், இதை தவிர்த்தாதான் நீங்க இறைவன்ட்ட போக முடியும்ட்டு ஒரு சத்தியம் பண்ணி சொல்றாரு. இதுக்கு மேல நம்மளுக்கு என்ன ஆதாரம் வேணும்? இதுக்கு மேல யாரு சொல்லணும்? இதுக்கு மேல யாரு வரணும்? அப்ப என்ன காரணம்னா, உங்க மனசுல இருக்கிற அந்த வந்து அது மேல இருக்கிற ஒரு ருசி தான், ஒரு நாக்கு ருசி தான். அது வந்து நீங்க வந்து ஒரு உணவா பாக்குறீங்க, நீங்க அதை வந்து ஒரு உணவா பாக்குறீங்க, ஒரு ஆடோ கோழியோ உணவா பாக்குறீங்க. அது உணவு கிடையாதுங்க, உயிருங்க. நம்மளை போல அதுக்கும் ஒரு உயிர் இருக்கு, உணர்வு இருக்கு, வாழ்க்கை இருக்கு, வலி இருக்கு, துன்பம் இருக்கு, வேதனை இருக்கு. அது நமக்கு போலதான் அதுக்கும் எல்லாமே இருக்கு. அப்ப நம்ம போலவே அதையும் நம்ம நேசிச்சோம்னு வச்சுங்களேன், அதை நம்ம சாப்பிட மாட்டோம், அதை தவிர்த்துருவோம். அதுதான் இறைவனும் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா இறைவனோட குழந்தைகள் தான் நம்ம எல்லாருமே, இறைவனோட பிள்ளைகள் தான் நம்ம எல்லாருமே. இறைவன் ஜீன்ல இருந்து தான் நம்ம எல்லாருமே நம்ம வந்தோம். இறைவன் அணுக்கள்ல இருந்து தான் நம்ம எல்லாருமே வந்தோம். இறைவன் துகள்ல இருந்து தான் நம்ம எல்லாருமே வந்தோம். அப்ப எல்லாருமே நம்ம வந்து ஆண்மநேய சகோதர சகோதரிகள் தான். எல்லாருமே நம்ம வந்து ஒண்ணுதான், எல்லாருமே சமம் தான். உயிர் அளவுல நம்ம எல்லாமே ஒண்ணுதான். அப்ப நீங்க ஒண்ணு சிந்திச்சு பார்க்கணும். இப்ப நம்ம உடல் அளவுல வந்து அது சிறுமையா நம்ம எண்றோம். சரி, நம்ம உடல் அளவுல நம்ம வந்து பலமா இருக்கோம். நமக்கு மேல ஒரு உடல் அளவுல ஒருத்தவங்க பலமா இருந்து நம்மளை வந்து ஒரு கொன்னு தின்னு சாப்பிட்டா நம்ம ஏத்துப்போமா? நீங்க சிந்திச்சு பாருங்க. ஒரு நியாயமா ஒரு தர்மமா நீங்க வந்து சிந்திச்சு பாருங்க. நம்ம உடல் அளவுல நம்ம வந்து பலமா இருக்கோம், நம்மளோட ஒருத்தவங்க வந்து பலமாவும் ஒரு 7ஆம் அறிவா இல்ல 8ஆம் அறிவா வந்து படைக்கப்பட்டிருந்து நம்மளை வந்து ஒரு கொன்னு தின்னு நம்ம வந்து சாப்பிடுற மாதிரி இருந்தா நீங்க ஏத்துப்பீங்களா? புரியுதுங்களா? அப்ப மத்தவங்களுக்கு வந்தா வந்து தக்காளி சட்னி, நமக்கு வந்தா ரத்தம்ன்ற மாதிரி தானே இருக்கு. அப்ப நீங்க சிந்திச்சு பார்க்கணும் நீங்க. அப்ப இதெல்லாம் சிந்திச்சு பார்க்காம நம்ம வந்து வேற எதை நம்ம சிந்திச்சு பார்க்க போறோம்? புரியுதுங்களா சொல்றது? அப்ப வந்து எல்லா உயிரிலும் வந்து நேசிக்கணும், எல்லா உயிரிலையும் காதலிக்கணும், எல்லா உயிரிலையும் வந்து அன்பு காட்டணும், எல்லா உயிரிடத்துலையும் கருணை இருக்கணும். அப்ப இருந்தா மட்டும்தான் நமக்கு வந்து ஆண்மநேயம் வரும். ஆண்மநேயம் வந்தா மட்டும்தான் அந்த புலால நம்ம மறுக்க முடியும். எந்த உயிரிலும் நம்ம வந்து கொல்ல மாட்டோம். எந்த உயிர்களையும் வந்து அதை வந்து நம்ம வந்து உணவா பார்க்க மாட்டோம். அதை வந்து ஒரு உயிரா பார்ப்போம், அதை வந்து ஒரு நண்பனா பார்ப்போம், ஒரு காதலியா பார்ப்போம். இது போலதான் நமக்கு வந்து ஒரு நேசம் வரும். அப்ப இது போல நம்ம வந்தாதான் எல்லாரையும் நம்ம காதலிக்க முடியும், எல்லா உயிர்களும் சமமா நினைக்க முடியும். அதெல்லாம் இதை நீங்க வந்து சிந்திச்சு பார்க்கணும். புலை கொலையை வந்து நீங்க தவிர்க்கணும். தவிர்த்தா மட்டும்தான் நம்ம இறைவனடி சேர முடியும், இறைவனோட கலக்க முடியும். நன்றி, வணக்கம்.